Ayali Siva சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோம்னா நம்ம கபிலன் இருக்காங்க இல்லையா, வர்மாக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இங்கே பாருங்க, இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ இந்த வீட்டிலேயே யாரோ போலீஸ் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு போது, இங்கே பாரு நான் ஒரு திட்டம் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோ. இப்போ என்னோட ஆள் ஒருத்தன் உன் வீட்டுக்கு வருவான், அங்கே இருக்கிற யாராச்சும் ஒருத்தங்க கதையை முடிக்கிறதுக்கு போவான். அப்போ உங்க வீட்டில் இருக்கிற போலீஸ் காப்பாற்றணும்ல, அப்போ அவனை யாரு காப்பாத்துறாங்களோ அவங்க தான் அந்த கேடி, புரியுதா அப்படின்னதும் கபிலா அதிர்ச்சி ஆறாங்க. என்ன பேசுறீங்க, வீட்டில் எனக்கும் எனக்குரிய ஆட்களும் இருக்காங்க, அது தெரியும்ல அப்படின்னது. இங்கே பாரு, உனக்கு அந்த கேடி யாருன்னு தெரியணும், அதனால யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது, கம்முன்னு அப்படின்னுட்டு அந்த இடத்துல கபிலன் இந்த வர்மா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா அது நம்ம வர்மா சொன்ன மாதிரியே நேரா வீட்டுக்கு ஒருத்தன் முகத்தெல்லாம் மறைச்சிட்டு வாரான் அப்படின்னு பார்த்து ரித்திகா போறாங்க. ரித்திகா கதையை முடிக்கலான்னு அவனும் கையில ஒரு பொருளை வச்சுட்டு பின்னாடியே போறான். இதை வந்து Ayali பார்த்துட்டு ரித்திகாக்கு தெரியாமலேயே அவன் முகத்துல வந்து ஒரு சிகப்பு துணியை வந்து மூடி தர தரன்னு கிச்சனுக்குள்ளேயே இழுத்துட்டு போயிடுறாங்க. போயிட்டு அடி அடின்னா அந்த இடத்துல அடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவன் எப்படியோ அடையாளம் காணக்கூடாங்கிறதுக்காகத்தான் முகத்தை வந்து மூடி போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க Ayali. ஒரு கட்டத்துல நம்ம அயலியோட மாமியார் கிச்சனுக்குள்ள வராங்க. இந்த பக்கம் ஒரு தேங்காயை எடுத்து அவன் மண்டையிலே ஒரு போடு போடுறாங்க. செம மாசா இருந்துச்சுன்னு சொல்லலாம். அயலியோட மாமியார் வந்ததும், ஏ Ayali என்ன சத்தம் அப்படின்னதும், இல்ல அத்தை சமைச்சிட்டு இருக்கான் அப்படிங்கிறாங்க. சரி சத்தம் வராம சமைச்சுக்கோ அப்படின்னதும் சரிதா அப்படின்னுட்டு Ayali அடி அடின்னு அடிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா அவனும் அடி தாங்க முடியாம அயலியை வந்து கீழே பிடிச்சி தள்ளி விட்டுட்டு அங்கிருந்து போயிடுறான். நல்ல விழ Ayali விழல. ஸோ செம்ம டென்ஷனா வெளியில போறாங்க. அப்போ சிவா வராங்க. Ayali என்னாச்சு அப்படின்னதும் யாரோ தெரியல, ஒருத்தன் வந்து ரித்திகா கதையை முடிக்க வந்தான் அப்படின்னு போதும், என்ன Ayali சொல்ற? ஆமா சிவா, இதுல ஏதோ ஒரு உள்குத்தி இருக்கு அப்படின்னு செம கடுப்பாகிறாங்க. இந்த பக்கம் வர்மாவோட ஆள் வந்து அடியை வாங்கிட்டு நேரா வர்மா கிட்ட ஓடுறான். ஐயா ஐயோ என்னால முடியல சார் அப்படின்னு போது, டேய் என்னாச்சுடா, அந்த கேடி யாருன்னு தெரிஞ்சுக்கா, என்னாச்சு சொல்லு அப்படின்னு போது, ஐயோ அது சத்தியமா சொல்றான், ஆம்பளை கிடையாது பொம்பளை, என்ன அடி அடிச்சா தெரியுமா? சரி யாருன்னு சொல்லுவியா? எங்க அவன் என் முகத்தை மூடிட்டுல அடிச்சா, அவன் அடிச்ச அடியில எனக்கு மூளையெல்லாம் கலங்கி போச்சு தெரியுமா அப்படின்னு நடந்த அத்தனை விஷயத்தையும் வர்மாவோட ஆள் சொல்லிட்டு இருக்கான். டேய் ஒரு பொம்பளை கையால அடி வாங்கிட்டு வந்து அவளை இப்படி வீரமா புகழ்ந்துட்டு இருக்க பாரு, உனக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு வர்மா வந்து அடின்னு அடிக்கிறாங்க. அப்ப நம்ம கபிலன் ஃபோன் போட்டு சரி கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு போது, எங்க அங்க இருக்கிற ஒரு பொம்பளை தான் அந்த கேடியே, அது மட்டும் கிடையாது மூஞ்ச மூடிட்டு போட்டு அடிச்சிருக்கா அப்படின்னதும் கபிலன் அதிர்ச்சி ஆகுறாங்க.
உடனே கபிலன் யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக ஒரு வேளை அயலியா இருக்குமா, நான் அவளை பார்த்தா அப்படி தெரியலையே, பொம்பளைங்கன்னு சொன்னால் நம்ம வீட்டிலேயே வந்து நிறைய பொம்பளைங்க இருக்காங்க, யாருன்னு கண்டுபிடிக்கிறது அப்படின்னுட்டு செம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க நம்ம கபிலன். இந்த பக்கம் பார்த்தோம்னா ரித்திகா வந்து செம டென்ஷன்ல இருக்காங்க. அப்போ கபிலன் வந்ததும், இங்க பாரு கபிலன், ஒரு விஷயத்த மட்டும் புரிஞ்சுக்கோ, அவ என்ன ஆட்டம் ஆடுறா பாத்தியா, அவ உங்க இந்திரா அக்கா என்னன்னா அந்த அயலிக்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்கா, எனக்கு அயலிய சுத்தமா பிடிக்காது, இப்போ அவங்க வேற அயலிக்கு சப்போர்ட் பண்றதால உங்க அக்காவை எனக்கு கண்ணிலேயே காட்டில்லாம இருக்கு, இங்க பாரு ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ, இங்க பாரு ஒன்று அந்த Ayali இந்த வீட்டில் இருக்கணும் இல்லையா, நான் இந்த வீட்டில் இருக்கணும், நீ என்ன பண்ணி எது பண்ணியே தெரியா, தயவு பண்ணி அவளை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிரு அப்படின்னு போது உடனே கபிலன் யோசிச்சுட்டே இருக்காங்க. கபிலா நான் உன்கிட்ட தான் பேசுகிறேன் அப்படின்னதும், சரி ரித்திகா நீ கொஞ்சம் பொறுமையா இரு, நீ இப்படி எடுத்தெறிஞ்சு பேசுறதால அக்காவுக்கு உன் மேல வெறுப்பும் ஒரு மாதிரி கோபங்கள் தான் வரும், முதல்ல அந்த அயலியை விட நீ அக்கா கிட்ட நீ அவங்களோட அன்பை வந்து சம்பாதிச்சுக்கோ, இங்க பாரு அதெல்லாம் என்னால முடியாது அப்படின்னு போதும், இங்க பாரு அட்லீஸ்ட் உன்னை நடிக்கத்தான் சொல்றேன், நீ நடிச்சு Ayali அயலியை விட நல்ல பேரு வாங்கிக்கோ, அதுக்கப்புறமா ஈஸியா அந்த அயலிய விரட்டி அடிச்சிடலாம் அப்படின்னு போதும் உடனே ரித்திகா வந்து யோசிக்கிறாங்க, ஆமால நீ சொல்றது நல்ல ஐடியாவா தான் இருக்கு, அவங்க மனசுல நானே உயர்வான இடத்த பிடிச்சி அவளை விரட்டி அடிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த இந்திரா இடத்துல நான் உட்காடுறேங்கிற மாதிரி ரித்திகா வந்து அந்த இடத்துல ரொம்ப கேவலமா யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம இந்திராவுக்கு அயலியை ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஸோ நம்ம இந்திராவோட பொண்ணுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது என்ன, விளையாடுறது என்னன்னு Ayali ரொம்ப அக்கறையை வந்து கவனிச்சுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இது எல்லாத்தையுமே பார்க்குற நம்ம இந்திராவோட அத்தை வந்து நேராக வராங்க. பார்த்தேம்மா Ayali எப்படியெல்லாம் கவனிச்சுக்கிறா அப்படின்னதும், ஆமாக்கா பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆமாம், Ayali மாதிரி ஒரு பொண்ணு இந்த வீட்டுக்கு வரத்துக்கு உண்மையிலேயே நாம கொடுத்து வச்சிருக்கணும் இந்திரா அப்படின்னு போது இதை கேட்ட நம்ம இந்திரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல. இந்த பக்கம் பார்த்தோம்னா இது எல்லாத்தையும் ரித்திகா பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் உன் நாடகத்தை போட்டு இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் மனசையும் வென்றலான்னு நினைக்கிறலடி, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ரித்திகா ஒரு பக்கம் ரொம்ப கேவலமா யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவாவோட அப்பாவை தான் காமிக்கிறாங்க. ஸோ சாப்பிடும்போது ரித்திகா வந்து ரொம்ப அசிங்கப்படுத்திருப்பாங்க இல்லையா, அது எல்லாத்தையும் நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆயிரம் தான் இருந்தாலும் நீ என் புள்ளடா, ஆனால் என்னால் எதுவுமே பண்ண முடியல சிவா, என்னை மன்னிச்சிடு, என்னோட கடந்த காலத்த கால வாழ்க்கையை விட எதிர்கால வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம், அதனால எனக்கு என்ன பண்ணுறேன்னு ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி நம்ம சிவாவோட அப்பா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படின்னு பார்த்து இந்திரா வந்து நம்ம Ayali வந்து காஃபி கொண்டு வராங்க. மாமா காஃபி எடுத்துக்கோங்க அப்படின்னதும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறாங்க. இங்கே பாருங்க மாமா, என் மேலே இருக்கிற கோபத்தை காஃபியில் காட்ட வேணாம். நீங்கள் எத்தனை நாளைக்கு இப்படி கோபமாக இருக்கீங்கன்னு நானும் பார்க்குறேன். முதல்ல காஃபி எடுத்து குடிங்க, பிறகு கிடைக்கிற கஷ்டம் அப்படின்னுட்டு Ayali அங்கிருந்து போனதும் உடனே அவர் வந்து எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்னுட்டு மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்காரு. உடனே Ayali காஃபியை பக்கத்துல வச்சுட்டு மறந்து நின்று பாக்குறாங்க. பார்த்தா Ayali போனதுக்கு அப்புறமா நேரா நம்ம சிவாவோட அப்பா வந்து காஃபி எடுத்து குடிக்கிறாங்க. ஆஹா என்ன ஒரு அற்புதம் அப்படின்னு. மாமா உங்க புள்ள மேலேயும் உங்களுக்கு அக்கறை இருக்கு, அக்கறை இருக்கு, என் மேலேயும் உங்களுக்கு அக்கறை இருக்குன்னு நல்லாவே தெரியும். கூடிய சீக்கிரமே உங்க வாயாலேயே சிவா நீ தாண்டா என் புள்ளன்னு நான் சொல்ல வைக்கல, என் பேரு Ayali இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம Ayali வந்து யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சிவா இருக்காங்க இல்லையா, சிவாவுக்கும் அயலிக்கும் நிஜமாவே கல்யாணம் நடந்திருக்க சீன் வந்து ரொம்ப நல்லா இருந்துக்கும். ஆனால் இப்போ நம்ம சிவாவோட தோட்டை வந்து எப்படியாச்சும் அவங்க அப்பா வாயால் வந்து நிரூபிக்கணும் அவரோட புள்ள சிவா தான் அப்படின்னு. இன்னொரு பக்கம் சிவாவுக்கு வந்து Ayali மேலே காதல் இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரமே அயலிக்கும் நம்ம சிவா மேலே காதல் வரணும். கண்டிப்பாக நம்ம சிவா பண்ணுற நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்ம அயலிக்கு சிவா மேலே வந்து காதலை கொண்டு வரும். ஸோ கூடிய சீக்கிரமே நம்ம சிவா அயலிக்கு இடையில வந்து காதல் சீனை வந்து கொண்டு வரணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.